ரொம்ப நாளாச்சு கூண்டு சுத்தம் பண்ணி. சுத்தம் பண்ண போகிற கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. சிக்கனாக வேறு பொரிச்சிருக்கு, ரொம்ப ஸ்மெல்லிங்காக வருது. அதான் கூண்டு தண்ணி புறாலாம் கூட கொஞ்சம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. கூண்டு தண்ணி இதெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்று எடுத்து சுத்தம் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் வச்சுருவோம். இதை எடுத்து இப்போதைக்கு மேலே வைப்போம். மேலே சிக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த இது சைடில் இருக்கிற செக் பண்ணுவோம். ஒரு சைடு உள்ளதை சுத்தம் பண்ணு. இதில் வந்து முட்டை கெட்டு போச்சு, புறாலாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. சரியா? இந்த முட்டை கெட்டு போச்சு, அந்த முட்டையை கொண்டு கொட்ட போகிறோம் நம்ம எட்டி. சரியா? முட்டை கெட்டு போச்சு, அதான் முட்டையை கொண்டு நம்ம எட்டி கொட்ட போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, பேட் ஸ்மெல்லாக வருது, பொறிக்குமான்னு தெரில. ஸோ முட்டையெல்லாம் நம்ம கொட்டியாச்சு. கூண்டு சுத்தம் பண்ணி போவோம். இன்னும் 2-3 புறாக்கு மட்டும் தான் டேப்பு. வெரி குட், வெரி குட். அப்படி தான் மாஸ்க் போட்டுக்க. ஸோ இதனால் நம்ம அங்கிட்டு வச்சுருவோம். சரியா? இந்த குண்டெல்லாம் சுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அது சும்மா தான் இருக்குது. இந்த மெயின் குண்டு, இந்த குண்டு மட்டும் தான் சுத்தம் பண்ணணும். சரிங்களா? மெதுவாக மெதுவாக கூண்டே ஆடுது. ஸோ ஒரு பக்கம் கூண்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் புறாக்கெல்லாம் வழக்கம் போல கரண்டி போட்டு தண்ணி வச்சுட்ருக்கோம். பழைய முட்டையெல்லாம் கொட்டியாச்சு. கூண்டு சுத்தம் பண்ணுறது எப்போதுமே நம்ம வந்து மாதம் பாருங்க, சில புறாலாம் குளிச்சுக்கிட்டு இருந்துட்டு எப்போதுமே மாதம் ஒரு திருப்பு தான் சுத்தம் பண்ணுவோம். இன்றைக்கி 3-4 மாதமாக அந்த பக்கமே சுத்தம் பண்ணுறதில்ல. 3 மாதத்துக்கு மேலே மேலே கூடவே ஆச்சு. அதனால் நம்ம சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை. அதில் இது இருக்கு. ஸோ ஒரு பக்கம் நம்ம கூண்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் ஒரு பக்கம் வந்து புறாலாம் தண்ணி கீரை வச்சுட்டு பக்கம் இறத்துட்டு இருக்கு. சரியா? ஸோ ஒரு வழியாக கூண்டு சுத்தம் பண்ணி நீக்கி முடிச்சாச்சு. சத்துக்கு மேலேயே சுத்தம் பண்ணி இதில் வந்து மேலே ஒரு குஞ்சு இருக்குது. குஞ்சு பார்ப்போமா? சிக்ஸ் வச்சு குஞ்சு வேறு பிடிச்சிருக்கு. குஞ்சு ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஒரு குஞ்சு கண்ணு முழிச்சிருச்சு. சரியா? ரெண்டு குஞ்சு கொஞ்சம் பெருசாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் கஞ்சு முழிச்சு, கொஞ்சோண்டு கஞ்சு முழிச்சு கண்ணு முழிச்சிருக்கு. போதும் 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 போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு இதில் ரெண்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. இதில் ஒரு செட்டு குஞ்சு, இதில் ஒரு செட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. ஸோ ஒரு பக்கம் கூண்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் புறாக்கள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, ஒரு பக்கம் நம்ம சிக்ஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. இது வந்து ஒரு செட்டு சிக்கு, இது வந்து ஒரு செட்டு சிக்கு. இங்கே பாருங்கள், ட்ரோன் கேமராவில் காமிச்சோம்னா அப்படி இருக்கும். சரிங்களா? இது ஒரு செட்டு சிக்கு, இது ஒரு செட்டு சிக்கு. இது ஒன்று ஒன்று ரெண்டு, ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னமாக இருக்குது. அதில் ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னமாக இருக்குது, தெரியுதா? இப்போ நம்ம கூண்டு சுத்தம் போது மாஸ்க்கை போட்டுக்கணும். மாஸ்க்கை போட்டு தான் சுத்தம் பண்ணணும். அதான் ரொம்ப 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 நமக்கு நல்லது. மாஸ்க் போடாமல் தயவு செஞ்சு சுத்தம் பண்ணக்கூடாது. ஏன்னா எத்தனையோ வருஷ கழிவுகள் இருக்குல்ல, ஒரு வருஷ கழிவுகள், ஒரு 6 மாத கழிவுகளும் சுத்தம் பண்ணும்போது நம்ம மாஸ்க் போட்டு கழுவுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? கூண்டே கொஞ்சம் சாயிற மாதிரி தான் இருக்குது.
வடிச்சு விட்டேன்னா தண்ணி மடிச்சு
போதும் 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 போதும். இன்னும் கொஞ்சம் கழுவு தண்ணி
தர யாருன்னா ஊற்றலாம்.
ஊற்று ஊற்றிடு ஊற்றிடு, சும்மா லைட்டாக ஊற்றிடு. ஆ, அவ்வளோதான். அந்த குண்டு,
எது
இந்த கம்பி குண்டு மேலே.
அது இப்போ பண்ண முடியாது.
சரி, இதை மட்டும் கழுவு, லேட் ஆயிடுச்சு. ஆ, அவ்வளோதான். கீழே உள்ள அதெல்லாம் எடுத்து வாழை கொலையில் ஓட்டுறலாம், உரமாக இருக்கும்.
இல்லை,
அழுக்கு அவ்வளோ அழுக்கு இருக்குது. ஒரு வருஷமாக ஆச்சுல கழுவி.
ஒரு வருஷம் இல்லை, கழுவலை.
எடு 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 எடு, அவ்வளோ கழுவி. கூண்டை அப்படியே கொஞ்சம் பின்னாடி தள்ளினோம்னா கொஞ்சம் சாயிற மாதிரி இருக்கா? தண்ணி கழிவு, கண்ணீர் உள்ள கழிவெல்லாம்.